ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன அப்டேட் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஆல்ரெடி ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் வந்து பார்த்தோம்னா அலுவலக உதவியாளர், ரெக்கார்டு கிளர்க்கு, அதுக்கப்புறம் வந்து நைட் வாட்ச்மேன், டிரைவருக்குரிய நோட்டிஃபிகேஷன் வந்துருந்துச்சு. ஸோ அது எல்லா பேருமே நம்ம அப்ளை பண்ணியிருப்போம். அதில் வந்து பார்த்தோம்னா இப்போ இன்டர்வியூ ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த டீட்டெயில்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் கவர்மெண்ட் ஜாப் பற்றியும் கவர்மெண்ட் ஜாப்பில் வர்ற அப்டேட்டை பற்றியும் பார்த்துட்டு வரோம். நிறைய பேர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தினம் தினம் வர கவர்மெண்ட் ஜாப் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் ஊராட்சித்துறையில் வந்து பார்த்தோம்னா 4 விதமான போஸ்டிங் வந்துருந்துச்சு. அதுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லா பேருமே அப்ளை பண்ணியிருப்போம். இப்போ வந்து பார்த்தோம்னா அது ஒரு ஒரு போஸ்டிங்கும் வந்து பார்த்தோம்னா இன்டர்வியூ ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்குது, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்குது. ஸோ இது வந்து பார்த்தோம்னா அந்தந்த மாவட்டத்தில் வந்து பார்த்தோம்னா பொறுத்து தான் டேட் ஃபிக்ஸ் பண்ணி அறிவிப்பு கொடுக்குறாங்க. இது எப்படி வருது அப்படின்னு வந்து பார்த்தோம்னா த்ரூ போஸ்டல் மூலமாகவும் நமக்கு அனுப்புகிறாங்க, ப்ளஸ் ஃபோன் பண்ணியும் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா, இல்லை ஃபேமிலியில் யாராவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இந்த டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெட்ரு ரிசீவ் ஆயிருக்கான்னு பார்த்துக்கோங்க. சப்போஸ் போஸ்ட்மேன் லீவ் இல்லை சனி ஞாயிறு லீவுனா நமக்கு லெட்ரு ரிசீவ் ஆக கொஞ்சம் லேட் ஆகும். ஒன்ஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் கேட்டுக்கிறது நல்லது. அதே மாதிரி ஃபோன் நம்பர் ஆக்டிவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. 2 சிம் இருந்தால் நிறைய பேர் ரீசார்ஜ் பண்ணாமல் வச்சுருப்போம். எந்த நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த நம்பர் ஆக்டிவில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டுமே கம்பல்சரி நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். ஸோ அதுக்காண்டி தான் நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சில பேருக்குலாம் நடந்திருக்கு, அதுக்காண்டி சொல்கிறேன். ஸோ இதில் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்ப்போம். த்ரூ போஸ்ட் மூலம் தான் வந்திருக்கு. அது எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பதிவஞ்சல் ஒப்புதலுடன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம்னா இந்த ஊராட்சி ஒன்றியம் குண்டடத்துலேருந்து வந்து பார்த்தோம்னா லெட்ரு வந்திருக்கு, ரிசீவ் ஆயிருக்கு. ஸோ இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோம்னா அழைப்பாணை கடிதம் அப்படின்னு சொல்லி போட்டே வந்திருக்கு. த்ரூ இவங்க ஃபோன் பண்ணியும் சொன்னாங்க, அப்டேட் சொன்னாங்க. இதில் பொருள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஊராட்சி மற்றும் ஊராட்சித்துறை திருப்பூர் மாவட்டம் குண்டடம் ஊராட்சி அலுவலக உதவியாளர் காலி பணியிடங்கள் நிரப்புதல், விண்ணப்பதாரர்களின் சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் தேர்வு அழைப்பு கடிதம் அனுப்புதல் தொடர்பாகன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம அப்ளை பண்ணதுக்கு வந்து பார்த்தோம்னா இப்போ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்திருக்கு. இது வந்து பார்த்தோம்னா அந்த ஜிஓ நம்பர் பார்வையில் வந்து பார்த்தோம்னா அந்த இது நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும், அதன் பிரகாரம் சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, திருப்பூர் மாவட்டம் குண்டடம் ஊராட்சி ஒன்றியத்தில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடத்திற்கான விண்ணப்பதாரர்களின் சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் தேர்வு குண்டடம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் 16/10/2025 தேதி. ஸோ இன்றைக்கி நடக்குது, சரிங்களா? இது 2 நாளைக்கு முன்னாடி லெட்டர் ரிசீவ் ஆயிடுச்சு. ஆனால் இன்றைக்கி தான் நான் எனக்கு அமுச்சு விட்டாங்க. ஸோ அதனால் நான் உங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறேன். நீங்களும் இந்த அப்டேட் வந்து பார்த்துக்கோங்க, சரிங்களா? அப்போ 16/10/2025 தேதி காலையில் 10 மணிக்கு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் என்னென்ன கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே மென்ஷன் பண்ணிடுறாங்க, சரிங்களா? ஸோ விண்ணப்பம் நம்ம வந்து அப்ளை பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா? அந்த விண்ணப்பம் நம்ம PDF file வந்திருக்கும். அதை நீங்கள் 2 காப்பி எடுத்துக்கணும். அதில் நீங்கள் கையெழுத்து போடணும். கல்வி சான்றிதழ் 10th 10th, டிப்ளமோனா டிப்ளமோ, டிகிரினா டிகிரி, எந்த சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கீங்களோ அதோட அசல் ப்ளஸ் அதில் நீங்கள் கையெழுத்து போட்டு 2 ஜெராக்ஸ் எடுத்துக்கணும். ப்ளஸ் ஜாதி சான்றிதழ், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அசல், அதில் நம்ம கையெழுத்து போட்ட 2 காப்பி, மாற்றுச் சான்றிதழ் அதாவது டிசியோட அசல் ப்ளஸ் நம்ம கையெழுத்து போட்ட 2 சர்டிஃபிகேட் ஜெராக்ஸு, ஆதார் இருந்துச்சுன்னா அதோட அசல் ப்ளஸ் அதில் வந்து 2 ஜெராக்ஸு நம்ம அதில் கையெழுத்து போடணும். அடுத்து ஃபேமிலி கார்டு குடும்ப அட்டை அதோட அசல் ப்ளஸ்ஸு நம்ம கையொப்பம் போட்ட 2 சர்டிஃபிகேட்டு, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 3 எடுத்துகிட்டு வரணும். மாற்றுத்திறனாளியாக இருப்பின் மாற்றுத்திறனாளி சான்றிதழ் அசல் ப்ளஸ் சுய ஒப்பமிட்ட 2 சான்றிதழ் நகல்கள். அடுத்து வந்து இருசக்கர ஓட்டுநர் உரிமம் பெற்றிருப்பின் அசல் மற்றும் சுயசான்று ஒப்பமிட்ட 2 நகல்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கொரோனா தொற்றினால் இருவரையும் இழந்த மகன் மகளாக இருப்பின் அதற்கான சான்றிதழ் அப்படின்னு கொரோனா பீரியடில் அப்பா அம்மா இறந்துட்டாங்கன்னா அதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க, அது இருந்துச்சுன்னா அது கொடுக்கணும். அது ப்ளஸ் அசல் ப்ளஸ் 2 ஜெராக்ஸ்ன்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இந்த மாதிரி தான் லெட்ரு வந்திருக்கு. ஸோ நம்ம எல்லா சர்டிஃபிகேட்டும் எடுத்துக்கணும், ப்ளஸ் அதில் 2 காப்பி ஜெராக்ஸ் எடுத்துக்கணும். இந்த மாதிரி உங்கள் லெட்ரு உங்களுக்கு ரிசீவ் ஆகிருக்கும். ஸோ ரிசீவ் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. லெட்ரு ரிசீவ் ஆனால் ஃபோன் பண்ணியும் சொல்கிறாங்க. ஸோ 2 விதமாகவும் அப்டேட் கொடுக்குறாங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து இது ஒரு நல்ல விதமான இதுதான். நம்ம வந்து லெட்டரை கூட நம்ம பார்க்காம விட்டுருப்போம், ஃபோன் மூலமாகவும் தகவல் சொல்கிறாங்க வந்துருங்கன்ட்டு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு அலுவலகத்துலேயும் வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு வந்து அப்டேட்டை குறித்து நீங்கள் பார்த்துக்கோங்க. வேறு ஏதாவது மாவட்டத்தில் அறிவிப்பு வந்துருச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் இன்டிமேஷன் பண்ணுறேன். ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து பார்த்தோன்னா இந்த ப்ராசஸ் தான் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். So thank you friends.